அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ். அத்தியாயம் எண்பத்தி ஒன்று சூரத்து தக்வீர் என்ற சூராவின் பொருளையும் அந்த சூரா இறங்கிய காரணங்களையும் அந்த சூரா ஓதுவதினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இந்த பயானில் நாம் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். யுக முடிவு நாளை இப்பொழுதே காண. இம்மை மறுமையில் இரண்டு சூர்கள், சுருட்டப்படும் சூரியன், உதிரும் தாரகை, பறக்கும் பர்வதம், ஓடும் ஒட்டகை, வெளியேறும் விலங்கினம், உயிரும் உடலும் இணையும், எரிக்கல் ஏழு, பெண் சிசு கொலை, கைஸ் இப்னு காசிமின் கதறல், கருவுக்கு உயிர் தரப்படும் காலம், கருத்தடை, பரப்பி வைக்கப்படும் பதிவேடுகள், தோல் போல உரிக்கப்படும் வானம், அருகில் நெருங்கும் சுவர்க்கம். சத்தியமாக ஜிப்ராயில் மகத்தானவர். இயற்றோட்டம் காட்டிய ஜிப்ராயில். அழகிய நெறிகளை கூறும் அற்புத வேதம். இது போன்ற பல்வேறு தலைப்புகளில் இந்த சூரா இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ். ஆரம்பமாக யுக முடிவு நாளை இப்பொழுதே காண என்று ஆரம்பிக்கின்ற இந்த சூறாவை பார்க்கலாம். எவரேனும் யுக முடிவு நாளை நேரில் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டால் சூரத்து தக்வீர், அல் இன்ஃபிதார் ஆகிய இரண்டு அத்தியாயங்களையும் விளங்கி ஓதட்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி, இப்னு கதீர், தபரானி. யுக முடிவு நாளில் இந்த பிரபஞ்சத்தில் நடைபெற இருக்கும் அமளி துமளிகள், பேரிடர்கள் சிலவற்றை கண்களுக்கு முன்னால் காட்டுவதைப் போல இந்த இரு அத்தியாயங்களின் வசனங்களும் அமைந்துள்ளன.
இதற்கு முன் உள்ள அபச அத்தியாய முடிவில் அந்த நாளில் மனிதன் தன்னுடைய சகோதரன், தாய், தந்தை, மனைவி, மக்கள், சுற்றத்தார்களை விட்டும் வெருண்டோடுவான் என்று கூறப்பட்டுள்ளது. கியாமத் நாளின் திடுக்கம் மனிதனை நிலை குலைய செய்துவிடும். அவன் தன்னை அப்பேராபத்திலிருந்து விடுவிக்க வழி தேடி அங்கும் இங்குமாக அலைவான் என்றும் கூறுகிறது. அந்த நாளில் நடைபெறவிருக்கக்கூடிய நிகழ்வுகளை இந்த அத்தியாயம் பட்டியலிட்டு காட்டுகின்றது. கியாமத் நாள் எத்தகையது, வஹியும் தூதுவமும் எத்தகையன என்பதை கருப்பொருளாக கொண்டு இந்த அத்தியாயமும் இதற்கு முன்னர் உள்ள அபச அத்தியாயமும் விவரமாக கூறுகின்றது. மேலும் பெண் சிசுக்கொலை, திருக்குர்ஆனுடைய மகத்துவம், வானவர் ஜிப்ராயிலின் வலிமை, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மெய்த்தன்மை ஆகியவற்றையும் இந்த அத்தியாயம் விவரிக்கின்றது. மறுமை நாளின் அமளி துமளிகளில் ஒன்றாக சூரியனின் ஒளி போக்கப்பட்டு பிசைந்து சுருட்டப்பட்டுவிடும் என்று கூறும் முதல் வசனத்திலுள்ள குவ்விரத் சுருட்டப்படும் எனும் முதல் சொல்லை பெயராக கொண்டு இந்த அத்தியாயம் அழைக்கப்படுகிறது. நூல் மஆரிஃப் காந்தலவி குர்துபி. அத்தியாயம் எண்பத்தி ஒன்று சூரத்து தக்வீர் ஹிஜ்ரத்திற்கு முன்பாக அருளப்பட்டது. இந்த அத்தியாயத்தில் ஒரு ருக்குவும் இருபத்தி ஒன்பது வசனங்களும் இருக்கின்றன. இந்த சூராவின் முதல் பதினான்கு வசனங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். எண்பத்தி ஒன்னாவது சூரா முதல் வசனம். உலக முடிவுக்காக சூரியனின் பிரகாசம் மங்க வைக்கப்படும் பொழுது. இரண்டாவது வசனம். நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும் பொழுது. மூன்றாவது வசனம். மலைகள் அதன் இடங்களிலிருந்து அகற்றப்படும் பொழுது. நான்காவது வசனம். இந்த அமளிகளால் பத்து மாத கர்ப்பமடைந்த ஒட்டகங்கள் கட்டு தெறிக்கும் பொழுது. ஐந்தாவது வசனம். காட்டு மிருகங்கள் பயந்து ஊர்களில் வந்து ஒன்று கூடும் பொழுது. ஆறாவது வசனம். கடல் நீர் நெருப்பாக மாற்றப்படும் பொழுது. இவ்வாறு உலகம் முடிவு பெற்று விசாரணை காலம் ஏற்படும். ஏழாவது வசனம். அப்போது உயிர்கள் உடலுடன் மீண்டும் சேர்க்கப்படும். எட்டாவது வசனம். அப்போது உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகளை நோக்கி கேட்கப்படும். ஒன்பதாவது வசனம். எந்த குற்றத்திற்காக நீங்கள் உயிரோடு புதைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டீர்கள் என்று. பத்தாவது வசனம். அப்பொழுது விசாரணைக்காக மனிதர்களுடைய ஏடுகள் விரிக்கப்படும். பதினொன்னாவது வசனம். வானம் பிளந்து அகற்றப்பட்டுவிடும். பனிரெண்டாவது வசனம். நரகம் எரிக்கப்படும். பதிமூன்றாவது வசனம். சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்டு சமீபமாக கொண்டு வரப்படும். பதினான்காவது வசனம். அந்த நாளில் ஒவ்வொரு ஆத்மாவும் நன்மையோ தீமையோ தான் செய்து கொண்டு வந்திருப்பதை நன்கு அறிந்து கொள்ளும்.
இம்மை மறுமையில் இரண்டு ஷூர்கள். யுக கியாமத் நாளின் முடிவன்று வானவர் இஸ்ராஃபில் அலைஹி வஸல்லம் அவர்கள் சூர் எனப்படும் முதல் குழல் ஊதுவார்கள். அந்த சமயத்தில் அதிரடியாக நிகழக்கூடிய ஆறு சம்பவங்களை முதல் ஆறு வசனங்களும், மறுகுழல் ஊதப்படும் பொழுது நடைபெற இருக்கக்கூடிய அதிமுக்கிய சம்பவங்களை அடுத்துள்ள ஆறு வசனங்களும் விவரித்து கூறுகின்றன. சுருட்டப்படும் சூரியன். முதல் குழல் ஊதப்பட்டதும் சூரியன் சுருட்டப்படுவதன் பொருள் அதன் ஒளி மங்கலாக்குவது, அதாவது அதனுடைய இயற்தன்மையை போக்குவதாகும். சூரியன் இந்த நிலைக்கு மாறும் பொழுது சுருட்டப்பட்டதொரு பொருளை போன்றதாக ஆகிவிடும் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன், கதாதா ஆகியோர் விவரித்திருக்கின்றார்கள். இதன் யதார்த்த நிலையை அல்லாஹ் மிக அறிந்தவன். உதிரும் தாரகை, பறக்கும் பர்வதம். நட்சத்திரங்கள் அவை நிலை கொண்டுள்ள இடங்களிலிருந்து உதிர்ந்துவிடும். இதனால் அவைகளும் ஒளி இழந்துவிடும். அறிவிப்பு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் குர்துபி. மலைகள் பெயர்த்தெடுக்கப்படும். அவை பிளந்து துண்டுகளாக்கி ஒன்றோடொன்று மோதி ஆகாயத்தில் பஞ்சு பஞ்சாக பறக்கும். நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் மலைகளை அவற்றை உறுதியானதாக நீங்கள் எண்ணுகிறீர்கள். அவை மறுமை நாளன்று மேகம் நீந்துவதைப் போன்று நீந்துவதை நீர் காண்பீர். அந்நம்லு இருபத்தி ஏழு எண்பத்தி மூன்றாவது ஆயத்து. ஓடும் ஒட்டகை வெளியேறும் விலங்கினம். யுக முடிவு நாளன்று பேறுகால ஒட்டகைகள் கவனிப்பாரற்று விடப்படும். பொருட்செல்வங்களுள் பெறற்கரிய செல்வம் என அரபிகள் பெண் ஒட்டகைகளை பேணி வளர்ப்பது வழக்கம். அவற்றை கர்ப்ப காலங்களில் பண்ணைகளை விட்டு வெளியே ஓட்டி செல்ல மாட்டார்கள். பக்குவமாக கவனித்துக் கொள்வார்கள். ஈனும் குட்டிகளால் செல்வம் பெருகும் அல்லவா? பெறற்கரிய செல்வம் என மனிதன் கருதக்கூடிய அனைத்துக்கும் இதே கதிதான் அந்த நாளில் ஏற்படும். ஒவ்வொருவரும் தம்மை தவிர எல்லாவற்றையும் மறந்த நிலையில் திக்கு தெரியாதவன் காட்டில் விடப்பட்டதைப் போல யானப்சி யானப்சி என்று அலறியவாறு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருப்பார்கள். நூல் குர்துபி அல் அன்வார். வனவிலங்குகள், உயிரினங்கள், மனிதன், ஜின் இனம் தவிர அந்த நாளில் ஒன்று திரட்டப்படும். காடுகளில் உள்ளவைகள் ஊதுகுழல் சத்தத்தின் அதிர்ச்சி தாழாமல் மிரண்டு போர் ஊர்களுக்குள் புகுந்துவிடும். காடுகள் வெறிச்சோடி போய்விடும். அறிவிப்பு உபை இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு. எரிக்கல் ஏழு. கடல்கள் எரியூட்டப்படும். பூமி பிளவுறும் பொழுது முக்கால் பகுதி அதனை ஆக்கிரமித்துள்ள கடல்களெல்லாம் ஒன்றாக சங்கமித்து விடும். அந்த பேரிடர் நிகழும் பொழுது ஏற்படக்கூட கடலடி தாக்கங்களால் திரவ எரிவாயு கிணறுகள் வெடித்து ஒட்டுமொத்தமாக தீ பற்றி கொள்ளும். நீர் கடல் நெருப்பு கடலாக மாறிவிடும். கடல்கள் எரியூட்டப்படும். அடுப்பை போல கொதித்து காய்ந்து ஆவியாகிவிடும். ஒரு சொட்டு நீரும் மிஞ்சாது. அறிவிப்பு அல் குசைரி, ஹசன் இப்னு ஹிப்பான், உபை இப்னு காஃப், ஹஸ்ரத் அலி, நூல் குர்துபி, ரூஹுல் மஆனி அல் அன்வார்.
மேற்காணும் ஆறு நிகழ்வுகளும் முதல் குழல் ஊதப்படும் போது நிகழும். இவை அனைத்தும் அன்றைய வேளையில் உலகில் உயிர் வாழ்பவர்கள் அனைவரும் காண்பார்கள். அனைத்தும் அழிந்த பிறகு இரண்டாம் குழல் ஊதப்படும் சமயம் பின்வரும் ஆறு சம்பவங்களும் நடைபெறும். அவை: உயிரும் உடலும் இணையும். ஆன்மாக்கள் அவைகளுக்குரிய உடல்களோடு இணைக்கப்படும். குழல்கள் இரண்டு முறை ஊதப்படுவதற்கான இடைவேளை நாற்பது ஆண்டுகள் ஆகும் என முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த சமயம் தீயவர்கள் தீயவர்களோடும் நல்லவர்கள் நல்லவர்களோடும் சேர்க்கப்படுவார்கள் என்று ஹஸ்ரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்நாளில் நம்பிக்கையாளர்கள் ஹூருல் ஈன்களுடனும் நிராகரிப்பாளர்களும் நயவஞ்சகர்களும் சைத்தான்களுடனும் ஜோடி சேர்க்கப்படுவார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். யூதர்கள் யூதர்களுடனும் நசராக்கள் நசராக்களோடும் நெருப்பு வணங்குபவர்கள் அதனை வணங்குபவர்களோடும் இன்னும் இவ்வாறே அவரவர் சமய கோட்பாடுகளுக்கேற்ப அந்தந்த கொள்கைவாதிகளோடும் சேர்க்கப்படுவார்கள் என அல் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நூல் குர்துபி. பெண் சிசு கொலை. உலகில் மூடக் கொள்கை கொண்ட பல வகுப்பினரும் தமக்கு பெண் குழந்தைகள் பிறப்பதை தொன்மை காலம் தொட்டு நாளதுவரை இழிவாகவும் அவமானமாகவும் கருதி கருக்கலைப்பு, சிசு கொலை செய்து வருகின்றார்கள். அறியாமை கால அரபிகள் இரண்டு காரணங்களை முன்னிட்டு பெண் சிசு கொலை செய்து கொண்டிருந்தார்கள். முதலாவதாக, வானவர்களெல்லாம் பெண் தேவதைகள் ஆவார்கள், அவர்களோடு இந்த பெண் சிசுக்களும் சேர்ந்துவிடும் என்ற குருட்டு நம்பிக்கை. இரண்டாவது வறுமை. மூன்றாவது பிறரால் களவாடப்பட்டு அடிமைகளாக்கப்படும் அச்சம். நான்காவது தன்னுடைய மகளை அடுத்தவன் உடற்பசிக்கு இரையாக்க கூடாதென்ற பரம்பரை கௌரவம். இன்னும் இவை போன்ற காரணங்களால் பெண் குழந்தை பிறந்தவுடன் உயிரோடு குழியில் போட்டு புதைத்து விடுவார்கள். தனக்கு பெண் குழந்தை பிறந்தது என தெரிய வந்தால் இழுக்கு, அவமானம் என கருதி பெண்களை கருதினார்கள். இதனால் பிரசவத்திற்கு முன்னர் புதைகுழியை தயாராக வைத்து விடுவார்களாம். நவுதுபில்லாஹி மின்ஹா. இன்றோ அந்த குழந்தைகள் கருவில் உருவானதுமே கருவிகளால் அடையாளம் காட்டப்படுகின்றன. மருந்துகளாலேயோ அல்லது அறுவை சிகிச்சை மூலமாகவோ அவைகள் சிதைக்கப்பட்டு விடுகின்றன. கிராமப்புறங்களிலும் மூச்சு திணறடிக்கச் செய்து அல்லது கள்ளிப்பால் போன்ற விஷத்தை கொடுத்து கொன்று விடுகின்றார்கள். நியாய தீர்ப்பு நாளின் பொழுது அந்த சிசுக்களுக்கும் குழந்தைகளும் எழுப்பப்பட்டு அவர்களை கொன்றதற்கான காரணங்கள் விசாரிக்கப்பட்டு கொலையாளிகளுக்கு கொடும் தண்டனைகள் வழங்கப்படும். நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். ஹைஸ் இப்னு காசிமின் கதறல். கைஸ் இப்னு காசிம் ரலியல்லாஹு அன்ஹு எனும் நபித்தோழர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு சென்று, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அறியாமை காலத்தின் பொழுது எனக்கு பிறந்த எட்டு பெண் குழந்தைகளை மண்ணில் புதைத்து கொன்றுவிட்டேன் என்று கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுதவாறு இருந்தார்கள். இதற்கென்ன பரிகாரம் செய்ய வேண்டும் மற்றும் எவ்வாறு பாவமன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதே அவரது தேடலாக இருந்தது. அவ்வாறென்றால் ஒவ்வொன்றுக்கும் பகரமாக எட்டு அடிமைகளை விடுதலை செய்துவிடுங்கள் என்றவுடன், என்னிடம் அடிமைகள் இல்லை, ஆனால் ஒட்டகைகள் உள்ளன என்றார். அவ்வாறாயின் நீர் விரும்பினால் ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் ஈடாக ஒரு ஒட்டகையை தர்மம் செய்துவிடுங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். நூல் குர்துபி. சிசு கொலையும் பெண் குழந்தைகளை கொல்லுவதும் காட்டுமிராண்டித்தனம் என்ற வன்கொடுமை ஆகும். கருவுக்கு உயிர் தரப்படும் காலம். கர்ப்பத்தில் உள்ள சிசு நான்கு மாதங்கள் அடைந்ததும் அதற்கு உயிர் தரப்படுகின்றது. இதனை கருக்கலைப்பு செய்வதும் கொலை குற்றமாகும். இந்த குற்றத்தை செய்தவர்கள் தௌபா செய்வதுடன் பாவமன்னிப்புக்காக ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இல்லாதவர்கள் அதற்குரிய விலையை தர்மம் செய்துவிட வேண்டும். தாயின் உயிருக்கு ஆபத்து என்று இருந்தாலே தவிர கருக்கலைப்பு செய்வதை மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. கருத்தடை. நவீன கருத்தடை சாதனங்கள் மலிந்த உலகம் இது. இதனை மறுமுக மறைமுக கருக்கலைப்பு என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அறிவிப்பு ஜுதாமா பின்த் வஹப், நூல் முஸ்லிம். புணரும் பொழுது விந்தை வெளியேற்றும் அஜுலு முறையை பற்றி விசாரித்த பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம் சாதித்தார்கள் என பதிவாகியுள்ளது. ஷரியத் கண்ணோட்டத்தில் இவ்வாறு அஜில் செய்ய வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டாலே தவிர அஜில் கூடாதென பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் நிரந்தரமாக கருத்தடை செய்து கொள்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. நூல் மல்ஹரி மாரிப் சபிஉ. பரப்பி வைக்கப்படும் பதிவேடுகள். ஏடுகள் விரிக்கப்படும் சமயம் எனும் பத்தாவது வசனம் சொற்றொடர் நியாய தீர்ப்பின் பொழுது செயல்களில் பதிவேடுகள் அவரவர் கரங்களில் விரித்து வைக்கப்படும். நல்லோர் அதனை வலக்கரங்களிலும் தீயவர்கள் இடக்கரங்களிலும் வழங்கப்படுவார்கள் என்று கூறுகிறது. ஒவ்வொரு மனிதனுடைய செயல் குறிப்பையும் அவனுடைய கழுத்தில் அவனுக்கு நாம் மாட்டியுள்ளோம். மறுமை நாளில் அவனுக்காக ஒரு புத்தகத்தை வெளியாக்குவோம். அதனை அவன் விரிக்கப்பட்டதாக அவன் பெற்றுக்கொள்வான். பனி இஸ்ராயில் பதினேழு பதிமூணு. இன்னும் நன்மை தீமைகள் எழுதப்பட்ட புத்தகம் அவர்கள் முன்னே வைக்கப்படும். அப்பொழுது அதில் உள்ளவற்றை கண்டு பயந்தவர்களாக குற்றவாளிகளை நீர் காண்பீர். மேலும் அவர்கள் எங்களுக்குள்ள கேடே, இந்த புத்தகத்திற்கு என்ன நேர்ந்தது? சிறியவைகளோ பெரியவைகளோ எந்த செயலும் அதனை சூழ்ந்து கொள்ளாமல் விட்டுவிடவில்லையே என்று அவர்கள் கூறுவார்கள். அவர்கள் செய்தவற்றை முன்வைக்கப்பட்டதாகவும் பெறுவார்கள். அதற்கு உம்முடைய இறைவன் எவருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். அல் கஹப் பதினெட்டு நாற்பத்தி ஒன்பது.
தோல் போல உரிக்கப்படும் வானம். பத்தாம் வசனத்திலுள்ள குஷிதத் வானம் அகற்றப்படும் எனும் வினைச்சொல் பிராணிகளின் தோலை உரித்து எடுப்பதை குறிக்கும். கஷ்ஃபு எனப்படும் தொடுவானத்தை அதன் இடத்திலிருந்து பிரித்து எடுப்பது என இதற்கு பொருள் கூறப்படுகிறது. அதாவது உலகில் முதல் குழல் ஊதப்பட்டவுடன் சூரியனும் சந்திரனும் தொடுவானத்தை அலங்கரித்த நட்சத்திரங்களும் மங்கத் துவங்கி முற்றிலுமாக ஒளி இழந்துவிடும். அந்த சமயம் வானமானது உடல் எடுக்கப்பட்ட தோல் போலாகி சுருட்டப்பட்டுவிடும். நிராகரிப்பாளர்கள் நிரந்தரமாக தங்குவதற்காக ஆயத்தம் செய்யப்பட்டுள்ள நரகமானது இவர்கள் மீது இறைவன் கொள்ளும் கடும் கோபத்தின் காரணமாக உச்சக்கட்ட உஷ்ணத்தை அடையும் வகையில் நெருப்பூட்டப்பட்டு கொண்டே இருக்கும். நூல் குர்துபி. அருகில் நெருங்கும் சொர்க்கம். இறை அச்சமுடையவர்களுக்கு சொர்க்கம் வெகு அருகில் கொண்டு வரப்படும். நியாய தீர்ப்பு முடிந்தவுடன் நம்பிக்கையாளர்களை வானவர்கள் சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்வார்கள். மிக அருகில் இருப்பதால் அதனையே அந்த நன்மக்களிடம் கொண்டு வரப்படுவதை போன்றிருக்கும். அது தன்னிடம் பெயர்ந்து அவர்கள் அருகில் வருமென பொருள் கொள்ளக்கூடாது. மாறாக இவர்களை அதன் அருகில் சேர்க்கப்படும். நூல் குர்துபி. மேற்கூறப்பெற்ற பனிரெண்டு அம்சங்களில் முதல் ஆறு முடிய உள்ளவை இந்த பூவுலகில் முதல் குழல் ஊதப்பட்டவுடன் நடைபெறும். அடுத்துள்ள ஆறு நிகழ்வுகளும் இரண்டாம் குழல் மறு உலகில் ஊதப்படும் பொழுது நடைபெறக்கூடியது. ஒவ்வொரு ஆன்மாவும் தான் கொண்டு வந்ததை அங்கு அறிந்து கொள்ளும் என்பதை அறிவிக்கவே இந்த செய்திகளை அல்லாஹு தாலா முதலில் கூறியிருக்கின்றான் என்று ஹசரத் உமர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் குர்துபி. அடுத்து பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள வசனங்களின் பொருள். எண்பத்தி ஒன்னாவது சூரா பதினைந்தாவது வசனம். மனிதர்களே, சென்ற வழியே மென்மேலும் செல்லும் நட்சத்திரங்களின் மீது சத்தியமாக. பதினாறாவது வசனம். தோன்றி மறையும் வால் நட்சத்திரங்களின் மீது சத்தியமாக. பதினேழாவது வசனம். செல்கின்ற இரவின் மீதும் சத்தியமாக. பதினெட்டாவது வசனம். உதயமாகும் காலையின் மீது சத்தியமாக. பத்தொன்பதாவது வசனம். நிச்சயமாக திருக்குர்ஆன் எனும் இது மிக்க கண்ணியமுள்ள ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கூடிய ஒரு தூதர் மூலம் கூறப்பட்டதாகும். இருபதாவது வசனம். அவர் மிக பலவான், அவருக்கு அர்ஷுடையவர்களின் பெரும் பதவி உண்டு. இருபத்தி ஒன்னாவது வசனம். அவர் அந்த இடத்தில் உள்ள மலக்குகளினுடைய தலைவராவார், அன்றி மிகவும் நம்பிக்கையுடையவராகவும் இருக்கின்றார். இருபத்தி இரண்டாவது வசனம். மக்காவாசிகளே, நம்முடைய தூதராகிய உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல. இருபத்தி மூன்றாவது வசனம். நிச்சயமாக அவர் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தெளிவான வானத்தின் கோடியில் உண்மையாகவே கண்டார். இருபத்தி நான்காவது வசனம். அந்த சமயம் அவர் கண்ட மறைவானவைகளை அறிவிப்பதில் கஞ்சத்தனம் செய்பவர் அல்ல. இதனுடைய விரிவுரையாக, சத்தியமாக ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகத்தானவர்.
கங்குல் கவிழ்ந்து இளம் இரவு தோன்றுவது தொட்டு புலர் காலை பொழுதின் புதிய வெளிச்சம் வெளிவரும் வரை மனிதர் பார்வையில் படாதவாறு வானுலா வரும் ஜுஹுல் முஸ்தரி, அப்தாரிது, மிர்ரீக், ஜுஹரா என்ற ஐந்து நட்சத்திரங்களின் மீதும் முன் சென்ற இரவின் மீதும் ஒளி வெளிப்படும் அதிகாலையின் மீதும் சத்தியமாக இந்த திருவசனங்களை கொண்டு செல்லக்கூடிய வானவர்கோன் ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய கண்ணியத்திற்குரியவராக மலக்காவார். அகிலங்களின் இரட்சகனாம் அல்லாஹு தாலாவுடைய தூதரான அவர் வலிமை மிக்கவர் ஆவார். தன்னுடைய சிறகின் ஓரத்தால் அவர் அடித்த அடியில் இறை தூதர் லூத் அலைஹிவஸல்லம் அவருடைய சமுதாயம் வாழ்ந்த நகரங்கள் விண்ணுயர பறந்து தலைகீழாக பூமியில் விழுந்து நாசமடைந்தன. மேலும் ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அவர்கள் அர்ஷுக்குரியவனான அல்லாஹுடைய சன்னிதானத்தில் பெரும் பதவியில் இருப்பவர். வானவர்கள் அனைவரும் அவரது கட்டளைக்கு அடிபணியக்கூடியவர்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஹ்ராஜின் பொழுது ஏழு வானங்களுக்கு அழைத்துச் சென்ற ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வான பொறுப்பாளர்களிடமும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வானங்களின் கதவை திறக்க உத்தரவிடப்பட்டதாகவும், இவ்வாறே சொர்க்கம் நரக காவலாளர்களுக்கு கட்டளை பிறப்பித்து அவை அனைத்தும் திறக்கப்பட்டதாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய வஹி மற்றும் அனைத்து செய்திகளையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவ்வாறே முன்னுள்ள இறை தூதர்களுக்கும் எடுத்துச் செல்லும் மிக நம்பிக்கைக்குரியவர் ஆவார். நூல் குர்துபி. இயற்தோற்றம் காட்டிய ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம். நிராகரிப்பாளர்களே, என்னருமை தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல என்ற இருபத்தி இரண்டாவது வசனத்தில் சத்தியமிட்டு கூறக்கூடிய அல்லாஹ் அவர் வானவர் கோனை இயற்தோற்றத்தில் கண்டதை அடுத்துள்ள வசனத்தில் விவரமாக கூறுகின்றான். ஹசரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய இரட்சகன் முன் எவ்வாறு தோன்றுவாரோ அதே நிலையில் அவரை தான் காண வேண்டும் என முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்ற ஹசரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இசைவை பெற்று தன்னுடைய இயற்கையான தோற்றத்தை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காண்பித்தார்கள். தரையிலிருந்து தொடுவான உயரமும் கிழக்கு மேற்கு திசைகள் மறைக்க ஆறுநூறு சிறகுகளும் கொண்ட ஹஸ்ரத் ஜிப்ரீலை கண்டதும் மூர்ச்சையுற்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயங்கி விழுந்து விட்டார்கள். மூர்ச்சை அகற்ற மனித உருவம் எடுத்த ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் தண்ணீர் தெளித்தார்கள். அன்-நஜ்ம் அத்தியாயத்தில் மேலும் விவரங்களை காணலாம். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட நிராகரிப்பாளர்கள் திமிரோடு அவர் ஒரு மஜ்னூன் என்று பரிகசிக்கலானார்கள். இவர்களுடைய திமிர்வாதத்தை மறுக்கும் வகையில் அல்லாஹு தஆலா இங்கு நிச்சயமாக இந்த வேதமானது கண்ணியம் பெற்ற ஜிப்ராயில் எனும் தூதரின் மூலம் அனுப்பப்பெற்ற செய்திகள் ஆகும், உங்களுடைய தோழர் பைத்தியக்காரர் அல்ல என்று மறுத்து கூறுகின்றான். இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள்.
எண்பத்தி ஒன்னாவது சூரா இருபத்தி ஐந்தாவது வசனம். அன்றி இது வெரட்டப்பட்ட சைத்தானின் சொல்லும் அல்ல. இருபத்தி ஆறாவது வசனம். ஆகவே இதனை விட்டு நீங்கள் எங்கே செல்லுகின்றீர்கள்? இருபத்தி ஏழாவது வசனம். இது உலகத்தார் அனைவருக்கும் ஒரு நல்லுபதேசமே அன்றி வேறில்லை. இருபத்தி எட்டாவது வசனம். ஆகவே உங்களில் எவர் நேரான பாதையில் செல்ல இருக்கின்றார்களோ அவர்கள் இதனை கொண்டு நல்லுணர்ச்சி பெறுவான். இருபத்தி ஒன்பதாவது வசனம். எனினும் உலகத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ் தஆலா நாடினாலன்றி நீங்கள் நல்லுணர்ச்சி பெற மாட்டீர்கள். இந்த ஆயத்துக்களின் விரிவுரை. அழகிய நெறிகளை கூறக்கூடிய அற்புத வேதம். இந்த திருவசனங்கள் இறை முனிவுக்கு உள்ளான ஷைத்தானின் சொற்கள் அல்ல. வெள்ளை நிறம் கொண்டதொரு ஷைத்தான் வானவர் போன்று போலி தோற்றம் எடுத்துக்கொண்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குழப்பம் செய்ய வருவது வழக்கம். அவனை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடி அடித்து துரத்தி விடுவார்கள். அறிவிப்பு அதாவ். நிராகரிப்பாளர்களே, திருக்குர்ஆன் கூறக்கூடிய நேர்வழியை விட்டுவிட்டு எங்கே செல்கின்றீர்கள்? எனக்கு வழிபாடு செய்வதையும் என்னுடைய தூதருக்கு வழிபட்டு நடப்பதையும் புறக்கணித்துவிட்டு நீங்கள் போவது எங்கே? நான் காட்டக்கூடிய பாதையை விட உங்கள் பாதை தெளிவானதா? அறிந்து கொள்ளுங்கள். இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் அனைத்தும் அகிலத்தாருக்கு மறுமையை நினைவூட்டக்கூடிய அறிவுரைகளை அன்றி வேறில்லை. உங்களில் நேர்வழியின்பால் செல்ல விளைபவர்களுக்கும் உண்மையை உணர்ந்து அதில் நிலைத்து நிற்க நினைப்பவர்களுக்கும் அழகிய வழியை காட்டுகின்ற அற்புத வசனங்கள் ஆகும். இந்த திருக்குர்ஆனுடைய திருவசனங்களை கேட்டதும் அபூஜஹல் கூறினான், இனி விஷயம் எங்கள் கையில்தான். நாங்கள் நேர்வழியில் நிலைப்பதும் அல்லது நிலைக்காமல் இருப்பதும் எங்களுக்கு இஷ்டம். விதி என்றெல்லாம் எதுவும் இல்லை என கூறி திரியக்கூடிய ஒரு சாராருக்கு அபூஜஹலின் கூற்று முன்மாதிரியாக இருப்பதை காணலாம். இந்த சிந்தனை படைத்தவர்கள் நிராகரிப்பாளர்கள் எனப்படுவார்கள். ஹஸ்ரத் வஹப் இப்னு முனப்பஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் சுமார் எண்பது வேத ஆகமங்களை படித்திருக்கின்றேன். அவை எல்லாவற்றிலும் எவரேனும் நாட்டமெல்லாம் தன்னுடைய விருப்பத்தை கொண்டுதான் உருவாகின்றன என்று கருதினார் அவர் நிராகரிப்பாளர் ஆகிவிட்டார் என்பதே தான் நான் கண்ட செய்தியாகும். நாயன் நாடியதே நடக்கும். அல்லாஹுடைய அருள் இருந்தால் மட்டுமே ஒரு அடியான் நல்ல காரியம் செய்து கொண்டிருப்பான். இவ்வாறே அவனது அருள் இல்லாமல் போனால் தீய காரியங்களில் ஈடுபடுவது அவனது வாடிக்கையாக ஆகிவிடும். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹ் தஆலா நாடினாலே அன்றி நீங்கள் நல்லுபதேசம் பெற நாடமாட்டீர்கள் என்று இந்த திருவசனம் விவரிக்கின்றது. அறிவிப்பு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் கூறியவாறு அவர்கள் வாழ் திண்ணமாக நாம் வானவர்களை அனுப்பி வைத்தாலும் அவர்களுடன் இறந்தவர்களை நாம் பேச வைத்தாலும் அவர்கள் முன்னே அனைத்து பொருட்களையும் ஒன்று திரட்டினாலும் அல்லாஹ் நாடினாலே அன்றி அவர்கள் ஈமான் கொள்பவர்களாக இல்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலும் அறியாதவர்களாகவே இருக்கின்றார்கள். சூரத்துல் அன்ஆம். நூல் குர்துபி மஆரிஃப் சபிஉ.
அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை சூரத்து தக்வீர் சூராவின் பொருளையும் அதனுடைய விளக்கங்களையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் அத்தியாயம் எண்பது சூரத்துல் அபசாவுடைய விளக்கங்களை பார்க்கலாம். இப்பொழுது இந்த சூரா ஓதுவதினால் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். சூரத்து தக்வீர் என்ற இந்த சூறாவை சூனியம் தீமை செய்யாமல் இருப்பதற்காக ஓதலாம். சூனியம் செய்து புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்தை அறியப்படாத வீட்டின் இதனை ஓதினால் அல்லாஹ் அந்த இடத்தை அவர்களுக்கு உதிப்பின் மூலமாக காட்டியருள்வான். சுஹான்லாஹ். அவனை அந்த சூனியத்தால் துன்பம் நேராமல் காக்கப்பெறும். மறுமையில் அவனா அவமானம் ஏற்படாமல் இருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்து தக்வீரை ஓதி வருபவர்களுக்கு மறுமையில் ஏற்படக்கூடிய அவமானத்திலிருந்து அவனை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். சுஹானல்லாஹ். நாட்டங்கள் நிறைவேற மழை பெய்யும் நேரத்தில் நூறு தடவை இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். கண்ணொளி மங்காமல் இருக்க இந்த சூறாவை சூரத்து தக்வீர் என்ற இந்த சூறாவை கையில் ஓதி கண்களில் தடவிக்கொண்டால் கண்ணொளி மங்காது, கண் வலியும் வராது. வெட்டை அகல இந்த சூறாவை ஜம்ஜம் தண்ணீரில் ஓதி ஊதி அருந்தி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய நோய்கள் தீரும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அனைத்து நோய்களை விட்டு பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையோடும் கவனமாகவும் பயான் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை ஓதுவது பொருளோடு அதன் பொருள் உணர்ந்து ஓதுவதால் நமக்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கும், அதன் நன்மைகளும் முழுமையாக கிடைக்கும் என்பதால் சிறிய சிறிய சூறாக்களுடைய பொருட்கள் ஒவ்வொரு பொருளையும் இன்னும் அதனுடைய விளக்கங்களையும் தருகின்றேன். இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் பொறுமையோடும் கவனமாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அதன் மூலம் அல்லாஹ்விடம் அதிகமான நட்கூலிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நாம் கேட்டதை மற்றவர்களுக்கும் பகிரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். மறுமையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசை தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை பொருள் உணர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். யா அல்லாஹ் எங்களுடைய தொழுகை உள்ளச்சத்தையும் பய பக்தியையும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக. ஆமீன். இதுவரை பொறுமையோடும் கவனமாகவும் பயான் கேட்டு மற்றும் துவாக்களுக்கு ஆமீன் கூறிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஹிதாயத் என்னும் நேர்வழியை காட்டுவானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.